சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவானால் வரக்கூடிய இடையூறு என்ன, ராகு கேதுவனால் வரக்கூடிய யோகங்கள் என்ன, குரு பகவானால் வரக்கூடிய யோகங்கள் என்னன்னு பன்னெண்டு ராசிக்கும் துல்லியமாக இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் கோச்சார ரீதியாக தான் இதோடைய பலன்களே சொல்ல முடியும். அப்போ கோச்சார ரீதியாக மேச ராசியில சூரிய பகவான், ரிஷப ராசியில குரு பகவான், கடக ராசியில Sevvai பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் பலமா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. இவங்க இந்த ராசியில கோச்சார ரீதியா இருக்கிறனால மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் யாருக்கெல்லாம் யோகங்கள் இந்த வருஷம் வந்து பிரதிபலிக்க போகுதுன்னு கேட்கறத பார்க்கலாம். எந்த ராசிக்காரர்களுக்கு பிரதிபலிப்பு இல்லாம நஷ்டத்தையே காணக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுதுன்னு சொல்லலாம். உச்சத்தை அடையக்கூடிய ஒரு ஜாதகமும் பல இன்னல்கள் துன்பங்களை அடையக்கூடிய கோச்சார ரீதியான பல இன்னலை தரக்கூடிய கிரகமும் ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கு. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இடம், பொருள், ஏவல். அதாவது ராசிக்கு எட்டு, பத்து, பன்னெண்டு துர்ஸ்தானம். அந்த ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டுன்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல கிரகங்களுடைய அசைவும் அந்த கிரகம் நிற்கக்கூடிய தன்மையை வச்சுதான் இந்த ராசியோடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்குன்னு கேட்கறத நம்ம பலன் வந்து தெளிவாகவே சொல்ல முடியும். மேச ராசி நம்பர் ஒன் ராசி, Sevvai க்கு அதிபதியான ஒரு ராசி, கோபக்கார ஒரு ராசின்னு சொல்லலாம், குணமுள்ள ராசின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில தான் சனி பகவானுடைய Peyarchi, பதினோராவது வீட்டில் ராகுவுடைய Peyarchi, மூன்றாவது வீட்டில் குரு பகவான் Peyarchi, அஞ்சாவது வீட்டில் கேது பகவான் Peyarchi. பொதுவா உங்களுக்கு வந்து விரய சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல தான் சனி பகவானுடைய Peyarchi. நீங்க உங்க ஆரோக்கியத்து மேல கவனம் செலுத்தணும், உங்க உடம்ப நீங்க பார்க்கணும். உழைச்சி உழைச்சி தான் குடும்பம் தான் மக்களுக்காக உழைச்சிக்கிருந்த உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு காரணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, மனநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கவனம் தேவை.
படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய குழந்தைங்க, டீனேஜ் குழந்தைங்க ரொம்பையும் கவனமாக இருக்கக்கூடியவங்க நீங்க தான். ஏன்னா படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல் மோதல்னு சொல்லி ஏதாவது ஒரு பெண்கள் ஆண் மோகத்துல போனாலோ லவ் பண்ணியிருந்தாலோ உங்க வீட்டில் கூடிய பிரச்சனை விரயத்துல தான் வந்து முடியக்கூடிய தன்மை உண்டு. அதே போல மதமுற்று மதம் மாறின ஒரு ஆணுடைய தொடர்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்க டீனேஜ் குழந்தைங்க. இந்த டீனேஜ் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாத நேரமும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அது ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம் உங்க ஜாதகத்துல உண்டு. ஆனா மேசராசியில உள்ள ஆண்கள் அரசியல்ல பிரவேசம் பண்ணணும் இப்படி கேட்கக்கூடிய ஆதங்கங்களும் பல இடையூறு பல இன்னலையும் சந்திச்சிருக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. ஆனா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுடைய மாமியாருக்கு கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அம்மாவுக்கு கண்டம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் விரயத்துல சனி பகவான் இருந்திருந்தாலும் உங்க ஃபேஸ் பிரதிபலிக்கக்கூடிய தன்மையை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீடுன்னு கேட்கறது மீன ராசி. மீன ராசியில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சினால விரய சனிக்கு உங்க உடம்பத்தை மட்டும் பார்த்துக்குங்க, வீணா நோய்க்கு விரயம் ஆகக்கூடாது. ஒரு கல்யாணம் காட்சி நடக்காத ஒரு குழந்தைங்களுக்கு கல்யாண காட்சிகள் நடக்கக்கூடிய தன்மைகளுக்கும் படிப்புக்கும் அவங்க வேலைக்கும் வீடு வாசல் தோட்டம் துறவு கெட்டுறதுக்கும் தான் நீங்க விரயம் பண்ணணும். இப்படி விரயம் பண்ணீங்கன்னா காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய தன்மையும், முன்ன ஏமாந்திருந்தீங்கன்னா அந்த காசு வர்றதுக்கான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கு. அந்த காசை வச்சு பிஸ்னஸ்ல போடலாம், வீடு வாசல் இல்லாதவங்க வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மையை குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. ஞானத்தையே கொடுக்கக்கூடிய கேது பகவான் உங்க ராசியில சிம்ம ராசியில பேச்சு இருக்கிறனால நல்ல ஞானம் கிடைக்கும், ஸ்பிரிச்சுவல்ஸை பத்தி பேசக்கூடிய தன்மை கிடைக்கும். ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் மட்டும்தான் விரயத்துல இருக்காரு. குரு பகவானும் நல்ல யோகத்துல இருக்காரு, ராகு பகவானும் ஒரு யோகத்துல இருக்காரு. விரயத்துல இருக்க வேண்டிய சனி பகவான் எப்படி விரயத்தை கொடுப்பாருன்னா, எங்கேயாவது காசு பணத்தை உங்க நகையை அடமானம் வச்சு அவனுக்கு ரெட்டிப்பா கொடுக்கறதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருப்பீங்க, அது வராம போகலாம். எங்கேயாவது இடம் கிடம் வாங்குறதுக்கு உனக்கு இடம் முடிச்சு கொடுக்கன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கியிருப்பீங்க, அந்த இடம் முடியாதனால அவங்க உங்களை பயமுறுத்தலாம். இதனால சிறைவாசம் போகக்கூடிய ஒரு தன்மையோ போலீஸு கேஸுன்னு அலையக்கூடிய தன்மையோ மேசராசிக்காரங்களுக்கு உண்டு.
மனம் மட்டும் சேடாயிராதீங்க. Sanibhagwan உங்க ஜாதகத்துல விரயத்தை கொடுத்தாலும் குரு பகவான் யோகத்தை கொடுக்காரு. நீ கடனே வாங்கியிருந்தாலும் திருப்பி அடைக்கிறதுக்கு உன் மனைவி, மக்கள், உன் சொந்த பந்தம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த கடனாளிய கடனை விரயத்தை சரி பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை, இந்த வம்பு தும்பு வழக்க சரி பண்றதுக்கு குரு கடாட்சியம் இருக்கு. இந்த கிரகங்கள் நம்மளுக்கு சாதகமா அமைஞ்சதுக்கு வரக்கூடிய இன்னல் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதற்கான ஒரு வழிமுறைகள் சொல்றேன். முதல்ல Sanibhagwan சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொன்னா இதோடைய தாக்கம் குறையும். ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே இனிமே தருவாய் அருள்னு ஒரு சின்ன ஸ்லோகத்தை எழுதி வச்சுக்கிட்டு சொல்லுங்க. ராகு கேது பகவானுடைய தன்மைக்கு இது ஒரு ஸ்லோகம். அப்ப இந்த ராகு கேது பகவான் ஸ்லோகம், இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள், ராகு கேது பகவானே போற்றின்னு ஒரு சாந்தி கொடுத்துக்கிட்டாலும் பயப்பட வேண்டாம். நான் முன்ன சொன்ன ஸ்லோகத்தையும் ராகு பகவானுக்கு சொன்ன ஸ்லோகத்தையும் முறையான அமைப்புல பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு விரயத்துல வராது, பயப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க குலதெய்வம், அவங்கவுங்களுடைய முன்னோரு, பிடிச்ச இஷ்டப்பட்ட இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தாலும், வடபழனி ஆண்டவனை முறையான ஒரு வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு வந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. பயப்பட வேண்டாம். தன்னையே மாற்றிக்கணும் கேட்கக்கூடிய எண்ணங்கள்லாம் வச்சுக்காதீங்க. ஏதாவது ஒருத்தர் உங்களுக்கு ஹோப் பண்ணுறதுக்கு குரு பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமைக்கு இருக்காங்க. Sanibhagwan மட்டும்தான் விரயஸ்தானத்தில் இருக்காரு, பயப்பட வேண்டாம். இருந்திருந்தாலும் மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டியாம். சிவாய நம.